ஆங்கார கோபமாகினான் இந்த மாணவன் தான் ஆங்கார கோபமாகினான். டாய் மது,
நாராயண நாராயணா
டாய்
அது பார்த்தா மன்னவ உனது பாதம் பாட்டி
யாரு?
என் அசுர மன்னா
டாய்
சுவாமி மலரடிய நான் தோற்றம் செய்தி
என்னுடைய போதத்தை பெறுகிறாயா? நாரதன் என்பதாரிடம் நாடி வந்த செய்தி என்ன கூறலாம்? டாய் யாரா நீ? அட கூறடா, அட கூறடா, அட நாரதன் என்பது யாரடா? டாய் டாய் யாரு? யாரா? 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 நாராயண
என் அசுர மன்னா
என்னடா?
சுவாமி சுவாமி நோகுதுங்க.
டாய் நாரதா,
சுவாமி என்ன அடிக்கிறல்ல சுவாமி வேண்டாம் ஐயா.
என்னடா? டாய்
என்னங்க
டேய்
சாமி?
டேய் முண்டி, டேய் பாருங்க.
இவனை கூப்பிடாதா, இங்க பாரு என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு.
டேய்
ஏங்க மகாராஜா பாருங்க, பாரு நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்.
டேய்
இழுத்து போங்க, இழுத்து போங்க.
டேய், நாராயணா நாராயணா என்றாயே, யாரா நீ?
ஆமாங்க, நாரதங்கிறது என்னுடைய தாத்தா.
அப்படியா?
ஆமாங்க,
ஏங்க வா, ஏங்க இருங்க.
டேய்
நானும் உங்க தாத்தாவோ உன் பேரு நானும்.
என் பேர் நாரதன். நாராயணங்கிறது என்னுடைய தாத்தா.
அப்படியே சென்றுக்கு வா.
டேய், நாராயணன் என்று சொல்கிறாயே, நீயா தேவருக்கெல்லாம் உபதேசி?
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இந்த அசுர குலத்திற்கு நீ என்னடா நன்மை செய்ய போற?
ஆ
எதுக்குடா எதுக்குடா வந்தாங்க? வேண்டாம். டேய் நான்.
சாமி, தேவருக்கு பிள்ளையாக பிறந்து தேவருக்கு நன்மை செய்து கொண்டிருந்தேன்.
ஏய் ஏய்,
ஆனா எனக்கு எனக்கு எதுவும் நன்மை பலகாரம் இல்லைங்க.
ஏண்டா தேவாதி தேவருக்கு
ஓய் ஆ
எனக்கு எதுவும் நன்மை
உலகத்தையே ஓர் நொடியில் சுற்றக்கூடிய நாரத மகாமுனிவர் இந்த அசுர குலத்துக்கு பிறந்த இந்த மகுடவர்த்தான் சூரனை காண எதற்காக வந்தாய்?
ஆ ஆ
எதுக்குடா எதுக்குடா வந்த?
ஐயோ, அடிக்காமதான் கேளுங்களேன். இதுக்குதான் அந்த நாரதன் போக வேண்டியதான். அது காலையில் திங்கிறது நாலு கொண்டு வந்து எல்லாத்துக்கும் போய் தின்னுட்டாங்க.
டேய், டேய், போடா
திங்க முடியல.
போடா.
என்ன அடிக்கிறது ஒண்ணு, செத்து போன பொட்டனாரி அடிக்கிறது ஒண்ணு.
ஏ
எப்படி உசுர கொடுத்தாரு சொல்லு.
மனசா இருந்தா பரவாயில்ல.
என்ன அந்த பையன் மாதிரி என்ன சட்டுக்கட்ட கூதி நினைச்சேன் என்ன?
போடா உள்ளார. நான் கோபம்.
சாமி, ஆங்கார கோபத்தோடு ஆங்கார கோபத்தோடு உங்கள் கண்களோ நெருப்பு போல் தணல் விட்டு எரிகிறது.
டேய் ஏய் சரி. ஆ ஏய் ஆ
கோடாரி பல்லழகும். ஆனால் ஆங்கார கோபத்தோடு இவ்வளவு வேகமா எங்கேங்க போறீங்க?
எங்க எங்க போறடா?
ஐயோ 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 ஐயோ
டேய் டேய் ஆரா டேய் ஆரா
ஐயோ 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 ஐயோ, ஆண்டவா, முட்டி போட்டு கொடுக்குறானுங்களே. ஐயோ சாமிடா, ஐயோ ஐயா
டேய் ஏண்டா அங்கார கோபத்தோடு தேவாத தேவ பூச்சிகளை சிறப்பிடிக்க போக வேண்டும் அப்படி என்று ஆங்கார கோபத்தோடு செல்கின்றேனே, ஆனா என்னை பார்த்து எங்கே போகிறாய் என்று கேட்கிறாயா?
சுவாமி. ஆ ஆ ஆ சுவாமி, உங்களுக்கு நல்ல செய்தி கொண்டு வந்தது நாரத மகாமுனிவர்.
ஏண்டா
ஆ வாய் தவறி வந்து விட்டது.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ
நீயோ கலகம் மூட்டக்கூடியவன் நீ.
ஆ
இந்த அசுர குலத்திற்கு இன்றைக்கு என்னடா வந்திருக்கிற?
சுவாமி, நான் கலகப்பிரியான் இல்லைன்னு சொல்லல.
என்னடா நீ எனக்கு நன்மை செய்ய போற?
அந்த நாரத கலகம் நன்மையில முடிவேறுன்னு சொல்லி ஒரு பழமொழி.
எங்க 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 நீதான் கள்ளக்கா பிரியாணி.
என்னப்பா எருமை கலகப்பிரியோன்.
கலக பிரியாணா?
ஆமா,
நான் கூட கள்ளக்கா பிரியாணி நினைச்சேன்.
கலகப்பிரியோன்
எங்க? டேய் ஏய்
சுவாமி. ஆனால் அங்கார கோபத்தோடு போறீங்களே, எது வரைக்கும் சுவாமி போறீங்க?
டேய், தேவ பூச்சிகளை சிறைப்பிடிக்க போகிறேன்.
சகல தேவர்கள் அனைவற்று பேருமே சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய அனைத்து தேவாதி தேவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா,
சுரல் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்கிறாங்க. அனைவற்று பேருமே சிறைபிடித்து இந்த நாட்டையே ஆண்டு வரலாம் என்று சொல்லி சிறைபிடிக்க போலாம்னு சொல்லி பாடுறீங்க.
இந்த நாட்டை ஆள வேண்டும். இந்த அசுரகுலத்திற்கு மேன்மை தாங்கிய மகுடவர்த்தா சூரன் என்று பெயரை பட்டம் பெற வேண்டும்.
சரிங்க. ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேங்க.
என்னடா?
தங்களுக்கு நன்மையோ இல்லையோ எனக்கு தெரியாது, இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்றேன்.
அப்படியா? என்னடா?
ஏன்னா அவர்களோ சூழ்ச்சியான தேவர்கள்.
சரி,
நீங்க இப்படியா போனீங்கன்னா அந்த ஹரிராம கண்ணு இருக்கிறார், அழிக்கும் தொழிலை கற்றவன், சிரிச்சிட்டே உங்களை கொன்னுடுவாரு.
சரி, வேண்டாம்.
சிரிச்ச முகத்தோடு.
என்ன கொல்ல இந்த ஐட உலகத்தில் எவனாடா எவனாடா முடியும்? ஏண்டா நூத்தி ஒரு சிரம் இருநூத்தி இரண்டு கரங்கள் கொண்டவன் நான். அப்படியேற்பட்ட மகுடவர்த்தன் சூரன் என்றால் அண்டர் ரெண்டு சராசரி ஈரேழு பதினாலு புகழமும் கிடு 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 என்று நடுங்க வேண்டும்.
சுவாமி, நீங்கள் யாரு? ஒரு அரக்க குணம் கொண்டவர்.
ம் சரி சரி,
அவங்க தேவர்கள், ஒரு கடவுள் குணம் கொண்டவர்கள். அதனால சூழ்ச்சியாக உங்களை கொன்னுடுவாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி,
அவங்களை சிறைபிடிக்க வேண்டும் என்றால் நீங்க ஒரே ஒரு நன்மை காரியம் செய்ய வேண்டும்.
எப்படி?
எப்படி தெரியுமா? வடக்கா பிறந்த வடபருத்திர காளியம்மன் இடத்துல எனக்கு இருப்பதா நூத்தி ஒரு சிரம்.
ம் சரி,
சிரத்துக்கு ஒரு காளியம்மன் இடத்துல சென்று வரவாங்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
காளியிடத்தில் சென்று சாகாதவன் எப்படி ஏற்பட்ட வகரம்?
ஆ, மூன்று வரங்கள்: சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம் என்று சொல்லக்கூடிய மூன்று வரத்தை நீங்க வரவாங்கி வந்தால் அகில உலகத்தில் தாங்களே அதிபதி.
அப்படியா?
ஆமாங்க.
வடகோடி பத்திரகாலத்தில் வரவாங்கணும். வாழகத்தில் வாழ பத்திரகாலத்தில்
கானகத்தில் இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் இடத்துல வரவாங்கி போங்க, பிறகு வெற்றி நிச்சயம்.
ம் வேண்டும் என்ற வரத்தை வாங்கி சென்றால், அந்த காளியிடத்தில் வாங்கி சென்றால் இந்த அகில உலகத்தில் நான் தான் பெரியவன் என்று வாழலாமா?
ஆ, ஆமாங்க. ஆ, ஆமாங்க.
அப்படியா? ஏ நண்பா, ஒண்டி சரி.
நான் ஒண்டி பூஜை படுத்துட்டான்.
மயங்கி விட்டான்.
ஏய், நாரதன் வந்ததுமே நம்மளுக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறான்.
என்ன சொல்ற? ஆமாங்க ஆமாங்க.
நல்ல செய்தி சொன்னவனுக்கு என்னடா செய்யணும்?
என்ன பண்ணலாம்?
நாவு இனிக்க விடுறான் அவனுக்கு.
வண்டி போச்சு.
வண்டி போட்டு எல்லாம் கொடுக்குறேன்.
அவர் தான் வாய்க்கு வாய்க்கு தான்
சுவாமி, நீங்க கொடுத்ததே போதும். மிக்க மகிழ்ச்சி.
அப்படியா?
சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள்.
டேய் நண்பா,
ஏங்க ஒரு சற்று நேரம் அந்த புறமாக
ஆகட்டும்.
சாமி, ஒரு சிறிய சந்தேகம்.
என்னப்பா?
பணம் வாங்கி தின்னீங்களா, உணவு புண்டியா வாத்துனீங்களா?
ஆமாப்பா, அவர் உள்ள அனுப்பிட்டு சொல்லணும்.
அவர் கண்டுகளிக்க
அப்பா பேருப்பா
அது மட்டுமல்ல, நம்மளுடைய கலை ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலையை வளைக்க வேண்டும் என்று சொல்லி யார் தெரியுமா?
யாரு?
நல்லாலப்பட்டி கருப்பூரை சேர்ந்த அருமை அண்ணார் யூடியூப் சேனல் செல்வம் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்.
ஏ ஆ ஆமா
எதற்காக? நம்மளுடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கிறார். யூடியூப் சேனலை எடுத்து உலகமெங்கும் பெயரை பரப்ப வேண்டும் என்று சொல்லி மற்ற யூடியூப் சேனல்காரர் அனைவற்று பேருமே ஸ்டாண்டு வச்சிருவாங்க.
ஆமாங்க.
ஆனால் இவர் மட்டும் தன்னுடைய சொந்த கையிலால் வைத்து மொபைலை வைத்து சொந்த கையிலால் எடுக்கிறாரு. அதனால நம்மளுடைய கலைக்குழுவின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா
என்ற வரத்தை பெற்று மீண்டும் அந்த தேவர்களை சிறைப்பிடிக்க போக வேண்டும். போகலாமா?
ஆ விசிறுங்க
ம். அட காளி கோயில் தன்னை தேடி அட வழி நடந்தான். அடனே மகடவர்த்தா சோரன் நடந்தான் நடந்தான். டேய்,
சாமி.
இப்பொழுது எங்கே வந்திருக்கிறோம்?
சாமி கூத்தாரு இடத்துக்கு வந்திருக்கிறேன்.
ஊத்தாரு. ஏய்,
போய்
பார்த்தாயா காளி கோயில்?
ஆமாங்க.
எப்படி அந்த காளியம்மன் ஆயத்துக்கு வந்து விட்டோம்.
பாலைவனம். ஏ
வந்திருந்தாலும் நண்பா
ஆயால நோண்டுங்க.
வேண்டலாமா?
ஆ.
ம். உங்கார முடியவளே அன்னையாலே மாதா, ஒரு அன்னையாலே மாதா, எதனை கருமமா அன்னையாலே மாதா, உங்கார முடியவளே அன்னையாலே மாதா, ஒரு அன்னையாலே மாதா, எதனை கருமமா அன்னையாரே மாதா தாயே, அம்மா தாயே,
அம்மா வாத்தாயே,
ஏய் ஆதரிக்கு பிறந்தவன அம்மா தாயே,
அம்மா வெத்தலைகாரி,
எத்தலகாரியா?
அது என்னங்க மறந்து.
ஏய் காளிடா கூலி கொடுத்துருவாடா கம்முனுறா.
ஐயா பத்தனகாரி,
பத்திரகாளி தாயே, அம்மா எனக்கோ வர வேண்டும்.
அம்மா தாயே, அம்மா பேச்சாயா
ஓய் சாமி மகனே, என்னை கோரி கடூர தவம் செய்கிறாய்.
அம்மா
ஆனால் உன்னுடைய நாடும் என்ன, பேரும் என்ன, உன்னுடைய பெயர் என்ன, எந்த நாட்டை சேர்ந்தவர், யார் நீ?
தாயே, நான் தான் தீர்த்தமலையை ஆண்டு வரக்கூடிய மகடவர்த்தான் சோரன். நூத்தி ஒரு சிரம் இருநூத்தி இரண்டு கரங்கள் படைத்த மகடவர்த்தான் சோரன் நான். எனக்கு வரம் வேண்டும் தாயே.
மகனே, உனக்கு இருப்பதா நூத்தி ஒரு சிரம், இருநூத்தி இரண்டு கரங்கள், வரம் கேட்கிறாய். எப்பேற்பட்ட வரம்?
சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், நித்த தத்துவம் குரு, இது அனைத்தும் எனக்கு வேண்டும்.
சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், இப்படி சொல்லக்கூடிய மூன்று வரங்கள் கேட்கிறாயே மகனே. நான் உனக்கு வரம் தருவதாக இருந்தால், நான் உனக்கு வரம் தருவதாக இருந்தால் உனக்கு இருப்பதா நூத்தி ஒரு சிரம்.
இருந்தால் சரி.
அந்த நூத்தி ஒரு சிரத்துக்கு ஒவ்வொரு நரபலி கொடுத்தால் நீ கேட்ட வரம். ஒரு சிரத்துக்கு ஒரு பலி, ஒரு சிரத்துக்கு ஒரு பலி கொடுத்தால் நீ கேட்ட வரம் அக்கடமே உனக்கு நான் தருகிறேன்.
அப்படியா? அம்மா தாயே, பலிதான வேண்டும். ஆடு கோழி பன்றி கெடாய் அனைத்தும் வெட்டி பலி கொடுக்கிறேன்.
மகனே, ஆடு கோழி பன்றி இப்படி சொல்லக்கூடிய அனைத்து பலி எனக்கு தருகிறாய் என்று சொல்றியே, அப்ப இந்த பலி எனக்கு தேவையில்லை. ஏனென்றால் மாநில மக்கள் மூலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் எனக்கு அப்படி வரம் பலி தருகிறார்கள். எப்பேற்பட்ட பலி தெரியுமா?
எப்படி ஏற்பட்ட பலி வேண்டும்?
ஒருத்திக்கு ஒரு தாய் மகளாக இருக்க வேண்டும். அவர்கள் அனைவற்று பேருமே
நூத்தி ஒரு.
அனைவற்று பேருமே ஒருவாய் ஒரு தாய் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நூத்தி ஒரு மன்னர்களாக இருக்க வேண்டும். மணிமுகுடம் தரித்த மன்னர்களாக இருக்க வேண்டும்.
சரி தாய்.
அப்பேற்பட்ட அனைவற்று பேரும் பலி கொடுத்தால் அக்கனமே அவனுக்கு வரம் தருகிறேன்.
ஏய் ஏண்டா மொண்டி,
சாமி கடவுளே,
பார்த்தாயா காளி கேட்டது பார்த்தாயா?
கண்டாரோலி காலி கூதி கேக்குறாங்க.
ஏய் மொண்டி மொடவ கூணு குருடு இப்படி ஒரு பட்டவனை கொண்டுட்டு போய் நம்ம நாட்டுல என்னடா இல்ல
என்ன இல்ல நம்ம மசரா இருக்குது.
இப்படி ஒரு பட்டவனை கொண்டு போய் பலி கொடுக்குறேன்னு சொல்றேன். அந்த காளி என்ன சொல்ற தெரியுமா?
ஏய் ஓய்,
டேய், அப்படி ஒரு பலி எனக்கெல்லாம் வேண்டாம். உனக்கு இருப்பது நூத்தி ஒரு சிரம்,
நூத்தி ஒரு சிரம்,
இருநூத்தி இரண்டு கரங்கள் படைத்தவன் நீ. உனக்கு எப்படி நூத்தி ஒரு சிரம் இருக்கிறதோ அதே போல நூத்தி ஒரு ஒரு சிரத்துக்கு ஒரு நரபலி கொடுக்க வேண்டும், நூத்தி ஒரு சிரத்துக்கும் நரபலி கொடுக்க வேண்டும் அப்படி என்று காளி கேட்கிறாள். ஆனால் ஏண்டா மணி ஒரு ஒரு வயிற்றில் பிறந்தவராக இருக்க வேண்டும், ஒரு தாய் மக்களாக இருக்க வேண்டும், அதிலும் மணிமகுடம் மணிமகுடம் தரித்தவர்களாக இருக்க வேண்டும்
ஏ சாமி, ஒரு தாய் மக்களாக இருக்க வேண்டும், மணிமுடி தரித்த வேந்தராக இருக்க வேண்டும், ஒரு தாய் மக்களாக இருக்க வேண்டும் என்று காளி கேட்கிறார்.
அப்படி என்று ம் காளி கேட்கிறா.
கொடுத்தா பலி கொடு, இல்லைன்னா ஒன்னையே எடுத்துக்கோங்கிற காளி.
அப்படின்னு காளி சொல்றாடா. ஆனா ஏண்டா ஒரு வயிற்றில் பிறந்த மக்கள் நூத்தி ஒரு பேர் இருப்பாங்களாடா?
நம்ம எங்க போய்
எங்க போய் தேடுறது நம்ம?
மணிமுடி மணிமகுடம் தரித்த மன்னரா இருக்கணும், ஒரே வம்சத்திலேயே பிறந்தவரா இருக்கணும்.
ஏண்டா
அப்பேற்பட்ட மன்னரை கொண்டு வந்து பலி கொடுத்து சொல்லி காளிகாத்தேவி கேக்குறான். ஏங்க ஏங்க அங்க இங்க தொலைவுறீங்க?
கேக்குறா இல்ல?
உங்க பக்கத்துல இருக்கிற மந்திரி அவன் கூட பிறந்து எத்தனை பேர்னு கேளுங்க மன்னா.
டேய் டேய், உன் கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர்?
அவன் நூறு நூத்தி ஒரு பேருங்க அவன்.
நூத்தி ஒரு பேருங்க.
அதே
அப்படின்னா இவர்களை வெட்டலாம், வெட்டலாமா? ஏண்டா காளி ஏத்துக்குவாடா?
எங்க அம்மா இப்ப நாலு மாசம் சனையா இருக்கிறா.
ஆனத்து போய் போல
ஓ
வெட்டுங்க.
இல்லை, காளி ஏத்துக்காது.
ஏங்க நாங்க நூத்தி ஒரு பேருங்க.
என்னடா பண்றது? ஆ
இப்ப எங்க அம்மா நாலு மாசம் சனையோடு இருக்கிறா.
ஏ நாலு மாசம் முழுவாத இருக்கிறான்.
டேய் டேய்,
சனையோடு இருக்கிறாப்பா. போய்
சரி எல்லாம் விடுதடா.
நாட்டில் யாராச்சும் கேட்டு படுறா?
அப்படியே திரும்புங்க.
வா, அப்படி மத்தக்கார கொள்ளக்காரெல்லாம் வச்சு ஒரு பக்கம் வியாபாரம்.
கேள்றா கேள்றா
ஏய் இது
ஓ ஆமா குஞ்சி.
ஏங்க அவரு நில்லுங்க.
ஏப்பா
கேள்றா.
ஏய் சொட்டியா,
ஏய் மரியாதை இல்ல.
எத்தனை பேர் பிறந்தீங்க நீங்க?
ஆறு நாங்க நூத்தி நாலு பேருப்பா.
ஆவாது,
ஏன் நாலு இஷ்டம் போயிடுச்சா மூணு?
மூணு எச்சா போயிடுச்சு.
சரி சரி.
ஏய் கழுத்து புண்டா
டேய் டேய் யாரா
ஏய்
மரியாதை ஏத்து போடுவா அப்படி.
என்ன ஒரு மரியாதை இல்ல?
மாமா, பொட்டி மாமா,
ஆ பொட்டி மாமா அவங்க வீட்லயே பொண்ணு கட்டிட்டு பாரு.
சொல்லுப்பா சொல்லு.
மாமா எத்தனை பேர் பிறந்தீங்க?
நூத்தி அஞ்சு பேரு.
ஏ சாமி, ஒண்ணு
இல்ல இது நாலு மிச்சமா போகுது. இல்ல இருப்பா. யாரு மொதாரு? யாரு மொத பையன்?
நான் தான்.
நான் தான்.
நீயா?
ஓ
உங்க அம்மா அப்பயே கமந்து படுத்திருப்பாங்க.
டேய், சரி வாடா.
இருங்க. ஏ சாமி,
டேய் விடுறா, அந்த என்னப்பா ஓய்,
இருங்க அத்தானோ. ஏங்க நீங்க எத்தனை பேரு?
நாங்க சரியா பன்னெண்டு பேருப்பா.
போதும், கொலாய மூடிட்டு ஆஃபே ஆகாது.
டேய்
அப்பா நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஆ போயிட்டு தொலைங்க.
ஒரே ஆள் தானா?
ஏன் உங்ககிட்ட பேசவே விரும்பலையா?
டேய் நண்பா,
நாலு பக்கம் விசாரிங்க, மண்டை புள்ளியான்னு நிக்காதீங்க.
டேய் கேட்டல கேட்டல,
ஏண்டா விட்டுருந்தா ஏங்க மகாராஜா விட்டுருந்தா செவனா போய் தேவரை சிறப்படுத்திருக்கலாம்.
எங்க இல்லல்ல. டேய் ஆமா
கண்ணு ஒண்ணு கோமாளி வச்சு
இந்த நாரதர் வந்து
சரிடா.
ஆடுன்னு சொல்ல நீ.
அவன் நான் வர்ற
டேய்
நாங்க ஆடிக்க மூடு,
நண்பா, நான் அங்கார கோபத்தோடு சென்றிருந்தேன்.
நீயாச்சும் பேசுறா.
நாம கூதியை மூடி நம்ம தேவர் தான் சிறைபிடிக்க போனோம். இதுக்கு இத்தனை காரணம் யாரு? நாரதன்.
டேய்
மறுபடியும் கூப்பிட்டு அவனை அல்லலையா ஊன்னு அவன் சொல்லுவாள்ல.
இந்த நாரத பையன் இருக்கிறானே, அந்த நாரதனை கூப்பிடுறான்.
ஏய் நாரதா, ஏய் நாரதா, ஏய் கருப்பு,
ஆடா டேய்.
டேய் நீ சொல்லும்படி வார்த்தை கேட்டு ஏண்டா நாரத பயலே, நீ சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு காளி இடத்தில் சென்று வரத்தை கேட்டால் நூத்தி ஒரு சிரத்திற்கும் ஒரு பலி கேட்கிறாள்.
ஓய் ஆ சரிங்க, காளி கொடுத்துருப்பாரு. ஒரு சிரத்துக்கு ஒரு பலி.
மணிமகுடம் தரித்த மன்னவர்களாக இருக்க வேண்டும், ஒரே வயிற்றில் பிறந்தவராக இருக்க வேண்டும்.
ஆ
அப்படி ஏற்பட்ட மன்னர்களை நூத்தி ஒரு பேரும் ஒரு சிரத்துக்கு ஒரு ஆளா வெட்டனா வேண்டும் என்ற வரத்தை தருகிறேன் என்று அந்த காளி சொல்றானா?
ஆ ஓ ஆயா, இதுக்குதான் ஏங்க அப்படி கொண்டு போய் வெட்ட வேண்டியதானே?
ஏண்டா நூத்தி ஒரு பேர் எங்கடா இருக்காங்க?
ஓய் ஆ
எனக்கு தெரியுமா எங்கே இருக்கிறார்கள்?
அதான் உங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சிருந்தா அப்பயே வெட்டி பண்ணடா.
அட ஏங்க கையில வெண்ணையை வச்சுட்டு ஊர் பூரா ஏங்க நெய்யிக்கு தெரியுறீங்க?
ம் என்னடா நாரதா சொல்கிறாய்?
ஆமாங்க, எப்படின்னா உங்களுடைய வனம் இன்னொரு வனம் என்ன வனம்?
என்ன சொல்கிறாய்? ஏய் தீர்த்தமலை.
தீர்த்தமலை.
ஆமாம்,
அது அருகாமையில் இருக்கக்கூடிய ஊக்கிரமலை. பதினோராவது வனம் ஊக்கிரமலை.
பதினொன்றாவது வனம் ஊக்கிர வனமாகுது.
ஆமா ஆமா, அந்த வனத்தில் துரியோதன சேனைகள் அனைவற்று பேருமே அவர்களும் நூத்தி ஒரு மன்னர்கள் தான், மகுடம் தாந்திரிய மன்னர்கள் தான், ஒரு தாய் மக்கள் தான்.
சரி
அனைவற்று பேருமே காலகத்தில் வெயிலுக்கு ஏற்ற வெள்ளை கூடாரம் அமைத்து, கடலுக்கு ஏற்ற கருப்பு கூடாரம் அமைத்து வேட்டையாடி விட்டு நித்திரையாகி கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படியே சென்று மீனவர் வலை எப்படி வீசுகிறார்களோ அதே போல வீசி அப்படியே கொண்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிறியா?
பாச வலை போட்டு சுக்லாதேவி வந்து சூரிய உதயமாகும் முன்பு காலையத்தில் கொண்டு போய் பலியை கொடுத்தீங்கன்னா கேட்ட வருமா அப்படியே தருவார்.
அப்படியா?
ஆமாங்க.
நாரதா, நீ சென்று வா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சென்று வருகிறேன். மிக்க மகிழ்ச்சி.
டேய் வரங்க.
பதினோராவது வனம் ஊக்கிர வனத்தில் ஆண்டவர். ஏய் ஏண்டா பதினோராவது வனம் ஊக்கிர வனத்தில் அந்த துரியோதனன் வெங்கல சரீரம் படைத்த துரியோதன மன்னர்கள் நூத்தி ஒரு பேர் வெயிலுக்கு ஏத்த வெள்ள கூடாரமும் காணலுக்கு ஏத்த கருப்பு கூடாரமும் அணிந்து அந்த கானகத்தில் நித்திரையாகிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அந்த ஊக்கிர வனத்துக்கு சென்று அவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும்.
செம்படையான் மீன் வலை எப்படி வீசுகிறானோ அதுபோல் வீசி கௌரவர்களை கேன புண்டை அந்த வசனம் நீ பேசணும்.
ஆமாடா.
டேய், நான் அந்த வாசோடைய வீசி அவர்களை பெற்று வந்து அந்த சூரிய சுக்லாபதி சூரியன் உதயமாக முன்னே சூரிய பகவான் உதயமாக முன்பதாக பாலைவனத்தில் வாழும் மதுரகாலைக்கு கிட்டேர் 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 என்று வெட்ட வேண்டும். அப்படி உன்னையும் சேர்த்து நூத்தி ஒரு பேரை உன்னையும் வெட்ட வேண்டும்டா. என்ன என்ன வெட்டினா காளியாய் கூலியிலே வரம் கொடுப்பான்.
டேய் நண்பா, பதினோரு வனம் தெரியுமா?
ஓய் ஏ விஸ்வநாத் சாரி.
தன்னை தேடி தாய் நண்பா, நண்பா, டேய் என்னுடைய மனைவியாகப்பட்டவன். டேய் என் மனைவி
மனைவியா விளங்கக்கூடிய வசந்த சேனாவை
வசந்த சேனா அரண்மனையில் இருப்பாள். மன்னவர் அழைத்தார் என்று அது சீக்கிரமாக அழைத்து வா.
ஒரு கட்டிய கணவன் எங்க போவதாக இருந்தாலும் கட்டிய மனைவியிடம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும்.
ஆமா
சொல்லி கொண்டாடி கையில கொஞ்சம் வாங்கி குடிச்சிட்டு போகணும்.
ஆமாடா, போய் கூட்டி வா.
கேளுங்கள் சபையார்களே, இதுதானே மாணவர்களாகப்பட்டவரோ இப்பொழுது கானகம் போக அதே சமயத்தில் வசந்த சேனா சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.